ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சர்க்கரை வியாதி வர்றதுக்கான கிரக அமைப்புகள் என்ன, சர்க்கரை வியாதி வர்றதற்கு சிஆர்பி மெத்தேடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இனி ஒன்று சர்க்கரை வியாதி வர்றதற்கான சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற விதிகள். இப்போது சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதை பற்றி ரெண்டு நிமிஷம் சுருக்கமாக சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். முதல் முறை, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிகம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேரு. அந்த ரெண்டு நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அதே சமயம் அந்த கிரகங்களை நூற்றி இருபது டிகிரி ரொட்டேட் பண்ணி கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தேடோட சிறப்பு அம்சம். இது போல் மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் இணையுது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் ரெண்டு சுகர் பேஷண்ட்டோட ஜாதகத்தை சிஆர்பி மெத்தேடில் அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் இருக்கிற இந்த ஆறு விதிகளும் இந்த ஜாதகம் மட்டும் இல்லை, சர்க்கரை வியாதி உடைய அனைவருக்குமே பொருந்தி வரும். அதாவது இந்த ஆறு விதிகள் பூரணமாக இருந்தால் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி கடுமையாகவும் நிரந்தரமாகவும் இருந்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் கன்னி, விருச்சிகத்தில் ராகு இருக்கு, கும்பத்தில் குரு இருக்கு, மீனத்தில் சந்திரன் சுக்கிரன் இருக்கு, ரிஷபத்தில் சூரியன் புதன், கேது மூணு கிரகங்கள் இருக்கு. மிதுனத்துல செவ்வாய், சனி, மாந்தி மூணு கிரகங்கள் இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை வியாதி வரணும் அப்படின்னா அதற்காக சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற ஆறு விதிகள் சைடில் தெரிகிற பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்க. இதில் முதல் விதி அல்லது ரூல், லக்னத்திற்கு மற்றும் சனிக்கு வதை, வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். அதாவது லக்னத்திற்கும் சனிக்கும் இரண்டு நிலைகளுக்கும் வதை நட்சத்திரத்தில் அல்லது வேதை நட்சத்திரத்தில் அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். இப்போ இந்த ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம். லக்ன புள்ளி அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம் ரெண்டாம் பாதம். இந்த அஸ்தம் ரெண்டாம் பாதத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். அதாவது அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய வைநாசிக நட்சத்திரம் புனர்பூசம், அதுல செவ்வாய் இருக்கு. இது போல ஏதாவது ஒரு கிரகம் வதம் நட்சத்திரத்திலேயோ அல்லது வேதை நட்சத்திரத்திலேயோ அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்திலேயோ இருக்க வேண்டும். அது போல மேலும் பாருங்க, சனிக்கும் இதே மாதிரி வதம், வைநாசிகம், வேதை அதுல ஏதாவது ஒண்ணுல கிரகம் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது சனி பாருங்க, கன்னி லக்னத்திலிருந்து பத்தாம் இடமான மிதுனத்துல இருக்கு. அந்த சனி அமர்ந்த நட்சத்திரம் சைடுல காட்டியிருக்க திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வைநாசிக நட்சத்திரம் ரேவதி மேல இருக்கு. அந்த ரேவதியில சுக்கிரன் இருக்கு. அப்போ சனி அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரைக்கு வைநாசிக நட்சத்திரம் ரேவதி, அதுல சுக்கிரன் இருக்கு. அப்போ ரூல் ஒன்று பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, லக்னத்திற்கு சனி மற்றும் ராகு தொடர்பு. இந்த மூணு தொடர்பும் ட்ரையாங்குலர் மெத்தடில் வந்தால் போதும். ஒன்றையொன்று ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பானா போதும். இங்கே பாருங்க, சனி அமர்ந்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை என்பது ராகுவோட நட்சத்திரம். அதனால சனி ராகு தொடர்பாயிருக்குன்னு எடுத்துக்கணும். அடுத்தது லக்னத்திற்கு மூன்றாம் இடமான விருச்சிகத்துல ராகு இருக்கு. இந்த ராகு ஏழாம் பார்வை மூலமாக ரிஷபத்தில் இருக்கிற புதனை பார்க்குது. அதே புதன் ஏழாம் பார்வை மூலமாக விருச்சிகத்தில் இருக்கிற ராகுவை பார்க்குது. அப்போ ராகு புதன் தொடர்பு ஆயிருக்குன்னு பார்க்க முடியுது. இந்த விதத்துல ரூல் ரெண்டு பொருந்தி வருது. ரூல் மூணு, ஆறு புதன் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு ஆறு குடையவன் யாரு? சனி. அந்த சனி மிதுனத்துல இருக்கு. மிதுனம் என்பது புதனோட வீடு. அப்போ சனி புதன் தொடர்பாயிருக்குன்னு எடுத்துக்கணும். அதாவது ஆறாம் வீட்டு அதிபதி சனி புதனோட தொடர்பாயிருக்குன்னு எடுத்துக்கணும்.
ரூல் நாலு, எட்டு செவ்வாய் தொடர்பு. இந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் மேஷம், இதன் அதிபதி செவ்வாய். அதனால எட்டாம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, ஒன்பது குரு தொடர்பு. அதாவது ஒன்பதாம் இடத்திற்கு குருவோட தொடர்பு வரணும். கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் ரிஷபம். இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். எங்க இருக்கு? மீனத்துல இருக்கு. மீனம் என்பது குருவினுடைய வீடு. அதனால ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கு குரு தொடர்பு வந்திருக்குன்னு பார்த்துக்கணும். லாஸ்ட் ரூல், குரு புதன் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதியான குரு கும்பத்துல இருக்கு. கும்பத்தில் இருந்து தனது ஐந்தாம் பார்வை மூலமாக புதனோட வீட்டை பார்க்கிறாரு. அப்படி ஐந்தாம் பார்வையாக புதனோட வீட்டை பார்க்கறதுனால குரு புதன் தொடர்பு ஆயிருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேலும் கிரக பாதசாரத்துல பாருங்க, புதன் அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி, குரு அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதியிலிருந்து கிளாக் வைஸ்ல எண்ணி வந்தீங்கன்னா ரோகிணி என்பது ஏழாவது நட்சத்திரம். இதற்கு வதம் நட்சத்திரம்னு பேரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிஆர்பி மெத்தேடில் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அப்போ ரோகிணி பூரட்டாதி அதில் அமர்ந்த புதனும் குருவும் கனெக்ட் ஆகிக்குவாங்க. இந்த விதத்திலையும் குரு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. இது போல இங்க நான் சைடில் சொல்லியிருக்கிற ஆறு விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அவங்களுக்கு சர்க்கரை வியாதி அவங்க வாழ்நாளில் நிச்சயம் வரும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இதே போல் இன்னொரு சுகர் பேஷண்ட்டோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். பாருங்க, இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது கன்னி லக்னம். லக்னத்திலேயே குரு சனி இருக்கு, மகரத்துல கேது இருக்கு, மேசத்துல சந்திரன் இருக்கு, ரிஷபத்துல செவ்வாய் இருக்கு, பத்தாம் இடத்துல சூரியன் புதன் மாந்தி இருக்கு, பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருக்கு. இப்ப இவர் ஜாதகத்துல சிஆர்பி மெத்தேடில் கண்டுபிடிச்சிருக்கிற சைடில் இருக்கிற இந்த ஆறு ரூல் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். முதல் ரூல், லக்னத்திற்கு மற்றும் சனிக்கு இரண்டுக்குமே தனித்தனியாக வதம் அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். இப்போ கன்னி லக்னத்தினுடைய அதிபதி புதன். அந்த புதன் அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிசம். சைடில் பாருங்க. இதற்கு வதம் பூர நட்சத்திரம், வைநாசிகம் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுல கிரகம் இல்லை. அப்போ லக்னாதிபதிக்கு இல்லை அப்படின்னா லக்னத்திற்கு பார்க்க வேண்டும், அதாவது லக்ன புள்ளிக்கு பார்க்க வேண்டும். லக்ன புள்ளி அமர்ந்தது அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் மேல இருக்கிற புனர்பூசம்.
அந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கு. அப்போ லக்னத்திற்கு வைநாசிகம் நட்சத்திரத்துல கிரகம் இருக்கு. மேலும் சனிக்கு வதை அல்லது வேதை அல்லது வைநாசிகம் நட்சத்திரத்தில் கிரகம் இருக்க வேண்டும். சனி அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். அப்போ உத்திரம் நட்சத்திரத்தின் வைநாசிக நட்சத்திரம் திருவாதிரை மேல இருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல சூரியன் இருக்கு. அதனால சனிக்கு, அதாவது சனி அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமான திருவாதிரையில சூரியன் இருக்காரு. அதனால ரூல் ஒன்று பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, லக்னத்திற்கு சனி ராகு தொடர்பு. அப்போ பாருங்க, கன்னி லக்னத்திற்கு பதினொன்னாம் வீடு கடகம், அதுல ராகு இருக்கு. அந்த ராகு என்ன நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க, சைடுல காட்டியிருக்கேன். பூசம் நட்சத்திரத்துல இருக்கு. பூசம் என்பது சனியோட நட்சத்திரம். இந்த விதத்துல ராகுவிற்கும் சனிக்கும் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்தது, அந்த ராகு மூணாம் பார்வை மூலமாக கடகத்துல இருந்து கன்னியை பார்க்கறதுனால லக்னத்திற்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ராகுங்கிற ஒரே பிளானட்டு ரூல் ரெண்டில் இருக்கிற விஷயங்களை கம்ப்ளீட் பண்ணுது. எப்படி? ராகு அமர்ந்த நட்சத்திரம் சனியனுடையது. ராகு மூணாம் பார்வையாக லக்னத்தை பார்க்குது. இந்த ஒரே கிரகம் இந்த ரூலில் சொன்ன விவரங்களை கம்ப்ளீட் பண்ணுது. அடுத்தது ரூல் மூணு, ஆறு புதன் தொடர்பு. அதாவது ஆறாம் வீட்டிற்கு புதன் தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. கன்னி லக்னத்திற்கு ஆறாம் வீடு கும்பம், அதன் அதிபதி சனி எங்க இருக்கு? கன்னியிலேயே இருக்கு. கன்னி என்பது புதனுடைய வீடு. அதனால ஆறாம் வீட்டிற்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. மேலும் இந்த சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக என்ன பார்க்குது? மிதுனத்தில் இருக்கிற புதனை பார்க்குது. அப்பவும் ஆறு புதன் தொடர்பு உறுதியாக இருக்கு. ரூல் நாலு, எட்டு செவ்வாய் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்பது மேஷம், இதன் அதிபதி செவ்வாய். அப்புறம் எட்டாம் இடத்திற்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் அஞ்சு, ஒம்பது குரு தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்தை லக்னத்தில் இருக்கிற குரு தனது ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்குது. மேலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கிரக பாதசாரத்துல பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டு வழிகளில ஒன்பதாம் இடத்திற்கு குருவோட தொடர்பு வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் ஆறு, குரு புதன் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு நாலு மற்றும் ஏழுக்கு அதிபதியான குரு லக்னத்திலேயே இருக்கு.
லக்னம் கன்னி, அதன் அதிபதி புதன். அதனால குருவிற்கு புதன் தொடர்பு வந்திருக்குன்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த சுகர் பேஷண்ட்டோட ஜாதகத்தில் சைடில் இருக்கிற எல்லா விதிகளும் பொருந்தி வரதை பார்க்க முடியுது. இது போல ஜோதிடம் படிக்கிறவங்க முதல்ல சுகர் பேஷண்ட்டோட ஜாதகத்தை எடுத்துக்குங்க. இதில் இருக்கிற ரூலெல்லாம் மேட்ச் பண்ணி பாருங்கள். கிரக தொடர்புங்கும்போது சித்தர்கள் முறையிலையும் தொடர்பை பார்க்கணும். மேலும் சிஆர்பி மெத்தடில் நான் புதுசாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிற முறைகளையும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த விதிகள் பொருந்தி வரும். இப்படி நீங்கள் முதல்ல படிக்கிற காலத்தில் சுகர் பேஷண்ட்டோட ஜாதகத்தை மேட்ச் பண்ணி பார்த்துட்டு, ரெண்டாவது வேற யாராவது ஒரு ஜாதகத்தில் இன்றைக்கி நல்லா இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் சுகர் வரும் அல்லது சர்க்கரை வியாதி வரும் அப்படிங்கிறத உறுதி செய்ய பழகிக்குங்க. இது போல் அடுத்த வீடியோவில் ஒரு ஹெல்த் இஷ்யூ சம்பந்தமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.